நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மனிதன் துன்பப்படுவதற்கு மனமுரண்களே காரணம். அதாவது ரெசிஸ்டன்ஸ் டு the nature அப்படின்னு சொல்லலாம். இயற்கையை எதிர்த்தல், கான்ஃப்ளிக்ட் வித் the nature, இயற்கையோடு முரண்படுதல் போன்ற விஷயங்கள்னால தான் மனிதன் வந்து நிறைய அவன் எதிர்பார்க்கும் விதத்தில் நடக்காமல் இருக்குது. அந்த இப்போது சமீபத்தில் குவாண்டம் ஃபீல்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த குவாண்டம் ஃபீல்டு என்னன்னா, முரண்பாடற்ற நிலையில் இருக்கும்போது நம்ம பிரபஞ்ச ஓட்டத்தோடு இருப்போம். சிம்பிள். எதை வச்சும் முரண்பாடு அவசியமற்றது. இன்னைக்கு ஒரு தத்துவம், ஒரு குறிக்கோள், ஒரு கருத்து, ஒரு சித்தாந்தம், ஒரு பழக்கம். இந்த பழக்கம் தப்பு ரைட்டு அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணாமல் அதனோட இயக்கத்தோடு இருந்தால் பிரபஞ்ச இயக்கத்தோடு இருப்போம். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு சித்தாந்தம் இருக்குன்னா அந்த சித்தாந்தத்தில் என்னோட சித்தாந்தத்தை பெருசு அப்படின்னு நினைக்காம, மற்றவங்களது சிறுசுன்னு நினைக்காம அதன் வழியில் அப்படியே பயணப்பட்டுட்டே இருந்தோம்னாவே அது நம்மை நோக்கி நம்மை திருப்பி விட்டுரும். ஒரு பழக்கம், அது அந்த பழக்கத்தை ஆழமாக இருந்து அந்த செயல்பாட்டை, அந்த ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நடக்கிற பழக்கம் எனக்கு காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சோன்னே இருக்குது அப்படின்னா, அதை மிகவும் கவனமாக கான்ஷியஸாக உள்ளுணர்வோடு நடக்க ஆரம்பித்தா அதுவே ஒரு தியானமாக மாறிடும். நடக்குது வேகமாக நடக்குது ரைட்டா, தப்பாக நடக்குது ரைட்டா, எதிர்க்க இருக்கவன் கரெக்டாக நடக்கிறானா போன்ற விஷயங்கள்லாம் கான்ஃப்ளிக்ட் வரவே கூடாது. அப்போ கான்ஃப்ளிக்ட்ன்றத முரண்கள் என்பது மனதின் அடிப்படையாக வைத்தது. மனம் என்ற ஒன்று இருக்குமானால் அது ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நோய்னா முரண்கள்ன்றதான் நோய். உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது, அந்த ஆரோக்கியம் மாறும்போது உடல் வந்து செயல்படலை, உடல் வந்து முரண்படுது, அது ஒரு நோய். மனம் முரண்பட்டாலும் அது நோய். அது அது தன்னகத்தே தானாக அமைதியாக அதனோட இயல்பில் இருக்கும்போது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு நிகழ்வும் தேவையற்றதாக நிகழாது நம் வாழ்க்கையில். இப்போ மலர் தீர்வுகளை பற்றி பல பதிவுகள் போட்டிருக்கோம், நம்ம ஏகப்பட்ட பதிவுகள் போட்டிருக்கோம். மிக ஆழமாக ஒவ்வொரு மலர்களை பற்றிய தகவல்கள் அவர் அறிவாகவும், முதல்ல அறிவா, ஆழ்ந்த அறிவா, அதுக்கடுத்து உணர்வா, அந்த உணர்வோடு கூடிய புரிதலா, அதுக்கப்புறம் மூணாவது நிலை, ஃபஸ்ட்டு அறிவு, உணர்தல், மூணாவது நிலை உள்ளுணர்தல், இன்ட்யூஷனாக மாற்றி வச்சுருக்கோம். இந்த நிலையில் பல்வேறு மனிதர்கள், நம்ம கூட பயணப்படக்கூடிய நண்பர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள், உலகம் முழுவதும் இருக்க நண்பர்கள் உள்ளுணர்வாக பெற்று அதை மிகப்பெரிய மாற்றத்தை தனக்குள்ளே வைத்திருக்கிறார்கள், அடைந்திருக்கிறார்கள். அதே மாதிரி மலர் தீர்வுகள் என்பது வெளியே சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு மிக நுட்பமாக நம்முடைய ஆன்மாவை தூய்மை செய்து ஆன்மாவின் வழியாக நமக்கு வழிகளை திறந்து கொண்டே இருக்கிறது. பல சாளரங்களை திறந்து விட்டு கொண்டிருக்கிறது, வழிகளை திறந்து விட்டு கொண்டிருக்கிறது, நம்மை பறக்கச் செய்கிறது, மனதின் சுமையை குறைத்திருக்கிறது, வாழ்க்கையின் வழியை போக்கி வாழ்க்கையை கொண்டாட்டமாக மாற்றியிருக்கிறது போன்ற தகவல்கள்லாம் நாம் பதிய வச்சு நம்ம சொன்ன விஷயத்தை அதே அவ்வாறாகவே இருக்கிறது என்று பலவேறு தரப்பிலிருந்து நமக்கு தகவல் பெறப்பட்டு வருகிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பதிவுகளில் பல நூறுக்கணக்கான பதிவுகளில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திருவள்ளுவர் 130 அதிகாரம், 133 அதிகாரம் அப்படின்னு வச்சுங்களேன், சரியாக சொல்லணும்னா இன்ட்டு 10ன்னா 1330 குறள். அதில் ஒவ்வொரு அதிகாரமும் அதுதான் சிறந்ததுன்ற மாதிரி இருக்கும். அதை தவிர வேற எதுவும் சிறந்தது இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். அவர் என்ன பண்ணியிருக்காரு, 133 வழிகளில் நம்ம வந்து நம்மை மேம்படுத்தி கொள்ளலாம்னு சொல்லியிருக்காரு. ஓஷோ பல்வேறு புத்தகங்களை படித்துவிட்டு சில புத்தகங்கள் தான் எழுதியிருக்காரு. ஒரு 5-6 புத்தகம் தான் எழுதியிருப்பார். மீதி இருக்கிற எல்லாமே கருத்துக்களாக பேசியவற்றை 650 புத்தகங்களாக வெளியிட்டிருக்காரு. ஒவ்வொரு புத்தகத்தை படிக்கும் போதும் அதுதான் சிறந்தது மாதிரி தோணும், இதை விட சிறந்தது எதிராக இருக்குது அப்படின்னு தோணும். அந்த மாதிரி தான் மலர்களில் 38 மலர்களும் இதை விட சிறந்தது எதிரா அப்படின்ற மாதிரி தோணும். ஒவ்வொன்றும் தனித்தன்மை வாய்ந்ததாக இருப்பதால் அதுதான் மிக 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 முக்கியம். ஒரு மாங்கனி இருக்கிறது, ஒரு பலா இருக்கிறது, ஒரு ஆப்பிள் இருக்குது, ஒரு ஆரஞ்சு இருக்குன்னா அது அதன் அடிப்படையில் அதுதான் சிறந்தது. கம்பேரிசனே கிடையாது, அதாவது இணை கிடையாது, ஒப்புமை கிடையாது. ஒரு மாங்கனிக்கு ஒப்புமை மாங்கனி மட்டும்தான், ஒரு ஆப்பிளுக்கு ஒப்புமை ஆப்பிள் மட்டும்தான், ஒரு பலாக்கு ஒரு ஒப்புமை பலா மட்டும்தான். அந்த மாதிரி எண்ணத்தின் வலிமை பற்றி திருவள்ளுவர் சொல்கிறாருன்னா அது சிறந்தது. ஊழை பற்றி சொல்கிறோன்னா அது சிறந்தது. அன்பை பற்றி சொல்கிறோன்னா அது சிறந்தது. குருவை பற்றி சொல்கிறோன்னா அது சிறந்தது. அதே மாதிரி தான் பக்தி மார்க்கத்தில் இருக்கிற சைத்தன்யாவை பற்றி பேசுகிறாரு ஓஷோ, இல்லாட்டி நாரதரை பற்றி பேசுகிறாரு, ஆதிசங்கரை பற்றி பேசுகிறாரு அப்படின்னா அது அதன் வழியில் அது சிறந்தது. எப்படி ஒரு பூ ஜாதி மல்லி ஒரு வாசனை இருக்கும், அல்லி ஒரு வாசனை இருக்கும், தாமரை ஒரு வாசனை இருக்கும், ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒரு வாசனை இருக்கிற மாதிரி ஒரு தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். இந்த 38 மலத்தீர்வுகளை நம்ம ஆழமாக புரிந்து கொள்ளும் பொழுது ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய இந்த 38 வகையான மனநிலைகள், நம்ம மலர்கள் தேவைப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஆரம்ப கட்டத்திலிருந்து இது வரைக்கும் பல்வேறு விதத்தில் அந்த 38 மலத்தீர்வுகளை பற்றிய அதிர்வலைகளை மிக நுட்பமாக நம்ம பகிர்ந்திருக்கிறோம், அறிவாகவும் உணர்வாகவும். அதுக்கப்புறம் உள்ளுணர்வாக மாற்றி அமைத்து கொண்டே வருகிறோம். அதனுடைய வளர்ச்சி வந்து மிக பிரமாண்டமாக வந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, இதில் அடிப்படையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, மலத்தீர்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதல் மலத்தீர்வுகளுடைய டோசேஜை பற்றி சொல்லும் போது எப்படி எடுக்கிறது, என்ன விகிதத்தில் எடுக்கிறது அப்படின்னா, குழந்தை முதல் வயதான வரைக்கும் விகிதங்கள் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. எப்படி கொடுத்தாலும் வேலை செய்யும். தண்ணியில் போட்டு அந்த ஆல்கஹாலில் இருக்கிற கலந்த அந்த ரெமடியை தண்ணியில் ஒரு அரை டம்ளர் தண்ணிக்கு ஒரே ஒரு ட்ராப் போட்டாலும் வேலை செய்யும். ஒரு பில்லு போட்டாலும் வேலை செய்யும். ஒரு பில், சுகர் பில் போட்டாலும் வேலை செய்யும். காலை மாலை இரவு போன்ற இதெல்லாம் கிடையாது. சிம்டம்ஸ் கிரியேட் பண்ணும்போது எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். உணவுக்கு முன்னு பின்ன எதோடையும் கலந்து சாப்பிட்லாம். இது வந்து வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சி, கரண்ட்டு மாதிரி. கரண்ட்டு வந்து தொட்டால் எப்படி உடல் முழுவதும் பரவுதோ அந்த மாதிரி நாக்கில் பட்டால் அது பேரை சொன்னால் தண்ணிகளை தெளித்தா எல்லாம் வேலை செய்யும். ஒன்று ஃபஸ்ட்டு விஷயம். கூடுமான வரைக்கும் ஒரு 2-3 அதிர்வலைகளுக்குள்ளே நம்ம வாழ்க்கையை, நம்மளுடைய ரெமெடி சிஸ்டத்தை சுருக்கி கொள்வது நல்லது. ஒரு மனநிலைக்கு ஒரு சூழ்நிலைக்கு ஒரு ரெமெடி எடுக்கும்போது அதே சூழ்நிலை பிற்பாடு வரும்போது அதே ரெமெடி ஒர்க் ஆகாது. ரெண்டாவது விஷயம். ஒரு மனிதனுக்கு ஒரு காம்பினேஷன் ஒர்க் ஆகிற மாதிரி இன்னொருத்தருக்கு ஒர்க் ஆகாது. மூணாவது விஷயம். அதே மாதிரி பிராண்டு சொல்லும் போது, அதாவது இந்த பிராண்டு தான் கரெக்டாக, இந்த முறையில் தான் எடுக்கணுமா, அதாவது பிராண்டுனா இவங்க தயாரிச்சது தான் ரைட்டா, அவங்க தயாரிச்சது தான் ரைட்டெல்லாம் கிடையாது. நம்ம சொல்லியிருக்கிறோம், எங்கேயுமே சாதாரணமாக ஹோமி ஷாப்பில் கிடைக்கக்கூடியது நல்ல அற்புதமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கடுத்து குழந்தைகளுக்கு சாப்பிட முடியல அப்படின்னா ஒரு கர்ச்சீப்லேயோ ஒரு பஞ்சில் வச்சு உடம்புல தடவி விடலாம்னு சொல்லியிருக்கோம். இது வந்து டோசேஜை பற்றி விஷயம். இப்பயும் திரும்ப திரும்ப சில பேர் வந்து டோசேஜை பற்றி கேட்பாங்க. இது 5 தடவை சாப்பிட்லாமா சார், 3 தடவை சாப்பிட்லாமா சார்?
எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். அதிகமான ரெமெடி வந்து 4-5 ரெமெடி எடுக்கும் போது எது தேவையோ அந்த அதிர்வலை மட்டும் நமக்கு ஒர்க் ஆகும், மீதியெல்லாம் ஒர்க் ஆகாது. அவ்வளோதான், சிம்பிளாக சொல்லிட்டார். எதிர்விளைவு பக்க விளைவு கிடையாது. அடுத்து இன்னொன்று, நம்ம தொடர்ச்சியாக ஒரு காம்பினேஷன் அதிர்வை இணைத்தல், பல்வேறு அதிர்வலைகள் இணைத்து ஒரு அதிர்வு கற்றைகளை உருவாக்குறோம். இந்த ஸ்பெக்ட்ரம்னு சொல்லுவோம், வைப்ரேஷன் ஸ்பெக்ட்ரம் உருவாக்குறோம். ஏன் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு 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 விஷயத்தை பற்றி பயம் வந்துச்சுன்னா முதல்ல பயமாக இருக்கும், அதுக்கு அடுத்த நிலையில் பதட்டமாகலாம், அதுக்கு அடுத்த நிலையில் அடுத்து என்ன நடக்குமோன்னு ஒரு எதிர்காலத்தை பற்றிய விஷயங்களாக இருக்கலாம், இல்லாட்டி திரும்ப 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 அதே விஷயங்கள் வரலாம் போன்ற விஷயங்கள் இருப்பதால் நம்ம காம்பினேஷன் போடும்போது பல்வேறு விதமான காம்பினேஷன் போட்டிருக்கோம். ஐசிஹெச் போட்டிருக்கோம், ஐஓபி போட்டிருக்கோம், ரியல் போட்டிருக்கோம், அப்புறம் சிஎம் போட்டிருக்கோம், சிஎம்சி போட்டிருக்கோம், சிஎம்சிஓ போட்டிருக்கோம், ஐடபிள்யூஆர் சிஎம்சிஓ போட்டிருக்கோம், ஆர்எஸ்டபிள்யூசிசி போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் ஹெச்ஆர் ஹெச்எஸ்சி போட்டிருக்கோம், ஏகப்பட்ட காம்பினேஷன்ஸ் போட்டிருக்கோம். இதனுடைய தேவை என்ன இருக்குது அப்படின்னா, இது இவ்வளோ காம்பினேஷன் எல்லாருக்குமே தேவையானா தேவை கிடையாது. காம்பினேஷன்ஸே தேவை கிடையாது. ஆனால் ஒரு மனிதனுக்கு ஒரு நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு பயத்தை தொடர்ச்சியாக அடுத்தடுத்த மனநிலைகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால் பயம் தோன்றின பிறகு பயம் தோன்ற கட்டத்திலே வந்து அது போய் எதிர்காலத்தை பற்றிய ஒரு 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 வெறுமையை உருவாக்கும் அப்படின்ற போது அந்த வெறுமையை உருவாக்கக்கூடிய அதிர்வலைகளை அங்கேயே வச்சுட்டோம்னா அது அடுத்த கட்ட நிலைக்கு போகாமல் தடுத்து நிறுத்துறதுக்காக காம்பினேஷன்ஸ் போடும். அதே மாதிரி ஒரு காம்பினேஷனில் 100% இருக்கிற மனிதர்கள், 100% இருக்கிற மக்களும் ஒரே காம்பினேஷனில் எல்லாருமே தீர்வு வருமானா வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதனால் ஒரு காம்பினேஷனில் ஒரு 50%, இன்னொரு காம்பினேஷனில் ஒரு 25%, இன்னொரு காம்பினேஷனில் ஒரு 40%, இன்னொரு காம்பினேஷனில் ஒரு 90% போன்ற சதவீதத்தின் அடிப்படையாகவும் மக்களுக்கு எல்லா மக்களையும் மலர்கள் தொட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக காம்பினேஷனுடைய தன்மையையும் விளக்கத்தையும் நம்ம கொடுத்துட்டே வரோம். அதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு சில காம்பினேஷனில் சில பேருக்கு ஒர்க்கே ஆகியிருக்காது, சில பேருக்கு டக்குன்னு ஒர்க் ஆகும், சில பேருக்கு சில பிரச்சனைகள் மாறுவதை பார்ப்போம். காலத்தின் சூழல் கருதியும் அதிர்வலைகளின் தாக்கத்தை ஒட்டியும் மனதினுடைய மாற்றத்தை ஒட்டியும் நம்ம காம்பினேஷன் வந்து உள்ளுணர்வாக அது உருவாகிட்டே வருது. அப்போ தேர்ந்தெடுக்கும் முறையில் பார்க்கும்போது நம்ம இந்த ரெமெடியை பற்றி புதிதாக இந்த பதிவை பார்க்குறவங்க இன்றைக்கி தான் பார்க்குறாங்க அப்படின்னா இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு கேட்குறவங்களுக்கான கேள்விக்கு டோசேஜ் சொல்லியாச்சு, எங்கே வாங்குறதுன்னு சொல்லியாச்சு, இல்லை வாங்க முடியலன்னா அதை பேரை சொல்லி அதை ஊதி சாப்பிட்டா, தண்ணியில் ஊதி சாப்பிட்டா வேலை செய்யும் சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, நம்ம டோசேஜ், அதாவது ரெமடியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல மலர் தீர்வுகள்லாம் என்னன்னு போட்டிருக்கோம் பதிவு லைவில். அதுக்கப்புறம் பேட்ச் யாருன்னு போட்டிருக்கோம், பேட்ச் எப்படி இதை கண்டுபிடிச்சாருன்னு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் எப்படிலாம் வந்து நமக்கு இந்த 38 மலர்கள் இயற்கை நமக்கு பேட்ச் வழியாக கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கோம். 38 பற்றி ஆழ்ந்த புரிதலை கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பயன்படுத்தும் விதத்தெல்லாம் சொல்லியிருக்கிறோம், எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு, தண்ணியில் போட்டு பயன்படுத்துறது, ஸ்ப்ரே பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். அதுக்கடுத்த நிலையில தான் நம்ம வந்து உள்ளுணர்வாக போவதற்கான வாய்ப்புகளை சொல்லியிருக்கோம். இது வந்து மனித குலத்தின் கிடைத்த மிகப்பெரிய வரம். மலர்த்தீர்வுகள் என்பது மிகப்பெரிய வளம். அந்த வரத்தில் நம்ம வந்து உள்ளே பயணப்பட்டுட்டே இருக்கும்பொழுது ஒவ்வொரு கட்டத்தில் வந்து நமக்கு என்ன ஆகும்னா, நம்மளுடைய மனதில் இருக்கிற மிக பிரதானமாக எது வந்து அதிகபட்சமாக நமக்கு வாழ்க்கையில் தொந்தரவு பண்ணி கொண்டிருக்கிற அதிர்வலையோ, ஒருத்தர் கோவக்காரர் தான் 24 ஹவர்ஸில் 10 ஹவர்ஸ் கோவக்காரராக இருக்காருன்னா, எப்பயுமே கோவத்தன்மையில் இருக்கிறார் அப்படின்னா, கொஞ்ச நேரம் வந்து பொறாமை அடையக்கூடியவராக இருக்கிறாருன்னா, முதல்ல மலர்த்தீர்வுகள் பெரிய சதவீதமாக இருக்கிற கோபத்தை இல்லாமல் பண்ணிடும். எது அதிகமாக இருக்குதோ அதை முதல்ல காலி பண்ணும். அப்போ நாம் என்ன பண்ணோம்னா, மெதுவாக நம்ம வந்து அந்த பிஏ சிஸ்டம், பிஏ கோர்ஸ்ன்னு ஒன்று போட்டிருப்போம். நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பிஏ கோர்ஸ் புதுசாக வந்தவங்க அந்த பிஏ கோர்ஸில் இருக்கிற ஒரு 75 வீடியோ முதல்ல ஒரு வாரமோ 10 நாள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும் நம்ம சேனல் பற்றி. அப்புறம் ஒவ்வொன்றா ரெமிடிஸ் உள்ளே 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 போக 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 நமக்கு காம்பினேஷனை பற்றியும் முக்கியத்துவம் நமக்கு புரியும். அந்த முக்கியத்துவம் புரியும் போது எப்படி வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு சதவீத மக்களை எல்லா மக்களையும் தொடணும் அப்படின்ற எண்ணத்தில் எல்லா வீட்டிலும் ஒவ்வொரு வீட்டிலும், அதுவும் குறிப்பாக பெண் மணிகள், அதாவது நம்ம வீட்டு பெண்கள்கிட்ட இந்த மலர்களை நம்ம கொடுத்தோம்னா மிகப்பெரிய மாற்றத்தை அந்த குடும்பத்தில் நிகழ்த்துவாங்கன்ற நிலையில் நான் மிகவும் உணர்ந்து அதை அவங்கக்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்க்கணுன்ற நிலையில் வந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து நம்ம ட்ரெயின் பண்ணவங்க எல்லாமே வந்து அதிகப்படியான பெண்களை ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அது வந்து நான் எதிர்பார்த்த விளைவை விட மிக அதிகமான விளைவுகளை தந்து கொண்டிருக்கிறது. ஒரு வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என்னால் கிட்டத்தட்ட ஒரு 10 குடும்ப பெண்கள் வந்து மாறி அவங்க வந்து அந்த குடும்பங்கள் நல்லா இருக்குது சார், அதுக்கு இந்த சேனல் வந்து மிகவும் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னா. இந்த சேனலோட நோக்கம் என்று ஒன்றும் இல்லை.
இது மலர்களை பற்றி அதிர்வலைகளை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்குது, அவ்வளோதான். அதே நேரத்தில் ஆழ்ந்த புரிதலை ஏற்படுத்துவது, மலர்கள் வழியாக ஆழ்ந்த புரிதலை ஏற்படுத்தி மனதை கவனிக்கும் தன்மையை ஏற்படுத்தி ஒரு கட்டத்தில் மனநிலைகள் இல்லாமல் பிரபஞ்சமாக நிற்கும் தன்மையை உணர்த்துவது. அதையும் இந்த சேனல் அடைந்து விட்டது. நிறைய பேர் அதை ரிசல்ட்டும் சொல்லிட்டாங்க. அப்போ ஆழ்ந்து எப்படி வந்து 38 அதிர்வலைகளும் தனித்தனி அதிர்வலைகள் தனித்துவமானது தனித்தன்மை உடையதோ, எப்படி நம்ம குரல் சொன்னோமோ அந்த மாதிரி தான் இது உள்ள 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 போய் பார்க்க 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 எந்த அதிர்வலையை நாம் புறக்கணிக்கிறோமோ, இது என்னுடைய மலர் இல்லை, இது என்னுடைய அதிர்வலை இல்லை, இந்த மலர் எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறோமோ அந்த மலர் தான் நமக்கு தேவையான மலராக இருக்கும். அந்த அதிர்வலை தான் நமக்கு தேவையான அதிர்வலையாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதுதான் ப்ரையாரிட்டி. எது இது எனக்கு கிடையவே கிடையாது. உதாரணத்துக்கு நான் ஹாலி மலர் தேவைப்படக்கூடியவன் இல்லை, நான் எப்பயுமே அன்பாக இருக்கக்கூடியவன் தான் அப்படின்னு நம்ம டிக்ளேர் பண்ணுறோம்னா நம்ம கூர்ந்து கவனிக்கணும். நமக்கு பின்னாடி நிறைய அன்பற்ற தன்மைகளோ ஏதோ ஒன்று இருக்கலாம். அப்போ நம்ம மிக கவனமாக இந்த மலர்களை தேர்ந்தெடுக்கும் விதம்ன்றது என்னென்னா, நிதானமாக, ரிலாக்ஸாக, ஒரு குழந்தைத்தனமாக, ஒரு குழந்தை மலரை பார்க்கும் விதத்தில் பார்த்து அதை ரசித்து அதை உள்வாங்கி அதை உள்ளுணர்வாக மாற்றி பார்க்கும்பொழுது, அதாவது என் நோயை நோக்கி நீக்குவதும் என் பொருளாதாரத்தை மாற்றுவதும் மற்றவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதும் போது ஒரு பதட்டம் உருவாயிடும், ஒரு கான்ஃப்ளிக்ட் உருவாகும். அதனால தான் நம்ம திரும்ப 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 முதல் சேனலில் இருக்கிற ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, 2.75 வருஷத்துக்கு முன்னாடி பேசின பேச்சும் இப்போ பேசுகிறதும் எந்த விதமான வித்தியாசமும் இருக்காது. நீங்கள் முதலில் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் மலர்கள் வழியாக தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் மலர்கள் வழியாக தெரிந்து கொள்ளுங்கன்னா, தியானம் பண்ணால் உட்காந்தா தியானத்தன்மை வரமாட்டுது. எனக்கு மனம் பேதலித்த நிலையிலே ஒரு ரெமிடி, ஒரு மலர் வந்து என் மனம் பேதலிப்பை நீக்கி அமைதி தருகிறது. அதை பார்த்து கவனித்து அதுக்குள்ளே போவதற்கான வாய்ப்புகளை நான் ஏன் பேதலித்து இருக்கிறேன், மன பேதலத்தில் இருக்கிறேன் என்று புரியுது எனக்கு ரெமெடி சாப்பிடும்போது. அப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி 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 ஒரு வருஷம் 2 வருஷம் ட்ராவல் பண்ணும்போது நல்லா புரியுது எனக்கு. என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா அசௌகரியத்துக்கும் எல்லா முரணுக்கும் நான் தான் காரணம்னு எனக்கு ஒரு இடத்துல புரிய வருது. அதுதான் ஞானம். மலர் என்னத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் என்ன கேட்டா ஞானத்தை கொடுக்கும். என்ன ஞானத்தை கொடுக்கும்னா, நான் வந்தது அதாவது பிரபஞ்சத்திலிருந்து முரண்படாமல் இருக்க, என்னை முரண் இல்லாமல் முழுமையாக இந்த பிரபஞ்ச ஓட்டத்தில் லயிக்க வைக்க, பயணிக்க வைக்க மலர் தீர்வுகள் எனக்கு மிகுந்த உறுதுணையாக இருக்கிறது என்பதை இந்த மலர்கள் நமக்கு சொல்லும்.
எந்த பிரச்சனையா உலகத்தில் இருக்க மிகப்பெரிய பிரச்சனைக்கும் மிகச்சிறிய பிரச்சனைக்கும் மலர் தீர்வுகளை தீர்வு இருக்குது, உண்மையாக இருக்குது. அதை எப்படி பார்க்கணுன்னா அறிவாகவும் மிகப்பெரிய அகங்காரமாகவும் மிகப்பெரிய கஷ்டமான விஷயமா பார்த்தீங்கன்னா மலர்கள் தன்னை வெளிக்காட்டாது நம்மக்கிட்ட. ஒரு குழந்தையை பார்க்குற மாதிரி பார்த்தோம்னா ஒரு எந்த விதமான முன் அறிவும் இல்லாமல், முன் ஏற்பாடுகள் இல்லாமல் ஒரு அதிசயமாகவும் ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு மிராக்கலாகவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு க்ஷணமும் மலர்கள் நமக்கு வாழ்க்கையை அதிசயத்தக்கதாக மாற்றிக்கொண்டு ஆனந்தமாக மாற்றிட்டு இருக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் மிராக்கலாக இருக்கும். எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் அப்படிதான் இருக்கும். ஒரே வீட்டில் ஆயிரக்கணக்கான அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. மிராக்கல்ஸ் நிகழ்ந்துட்டே இருக்குது, ஆச்சரியங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு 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 பெண் சொன்னாங்க, என்னம்மா கிடைச்சது உனக்கு மலர்கள் வழியாக? நான் என் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருந்தது மலர்கள் என் வாழ்க்கையில் வருவதற்கு முன்பாக. அதை நான் உள்ளே பயணப்பட்ட போது என் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாறிச்சு. எவ்வளோ விந்தை, எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ ஆனந்தம், எவ்வளோ அதிசயம், எவ்வளோ பூரிப்பு. எனக்கு உலகம் வந்து என்னையே நான் பார்ப்பது ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாக இருக்குது, ஆச்சரியக்குறியாக இருக்குது. எவ்வளோ அழகானது இந்த உலகம், எவ்வளோ அழகானது என்னோட உடல், எவ்வளோ அழகானது என்னோட மனம், எவ்வளோ அழகானவர்கள் என் அருகிலும் எனக்கு உள்ளேயும் வெளியேயும் எனக்கு அப்பாலும் இருக்கக்கூடிய மனிதர்கள். குறையொன்றும் இல்லையே சொல்கிறான், குறையொன்றும் இல்லை மலர்கள் இருக்கும்பொழுது. மலர்கள் இருக்கும்போது நான் யார் குறையும் பார்ப்பதற்கு வழியும் இல்லை. அதனால் என் வாழ்க்கையை மலரச் செய்த மலர்களுக்கு நன்றிகள். ஒவ்வொரு குடும்பத்திலும் மலர்கள் அந்த குடும்பத்தை பூத்து குலுங்க செய்கிறது. இந்த சமூகம் விரைவில் பூத்து குலுங்க ஆரம்பித்து விட்டது. மலர்களிடத்தில் குழந்தைத்தனமாக சரணடைவோம், நம்மை நாம் பெறுவோம். நன்றி.